பணம் வரமா சாபமான்னு கேட்டா நான் சாபம் தான் சொல்லுவேன். ஏன்னா மனோன்ற மூணு எழுத்து பணோன்ற மூணு எழுத்தை எப்ப எட்டி பிடிக்க ஆசைப்படுதோ அப்பவே அன்புன்ற மூணு எழுத்தை விட்டு பிணோன்ற மூணு எழுத்தா மாறிடுது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னா பணோன்றது பாய் பெஸ்டி மாதிரி, கருமம் எங்க போனாலும் நம்மளை நிம்மதியாவே இருக்கக்கூடாது. ஆனா குணம்ன்றது கூடவே இருக்கிற லவ்வர் மாதிரி கடைசி வரைக்கும் உண்மையா இருந்துட்டு போயிட்டே இருக்கும். பாழா போன உலகத்துல காசு பணம் பெருசு, அந்த காசு பணம் இல்லைன்னா காரி துப்பும் பரிசு. உண்மைதானங்க? இந்த காலத்துல பணம் இல்லைன்னா மனுஷன் ஒரு நாய் கூட மதிக்கிறது இல்லையே. இப்ப ரீசெண்டா கடந்த மூணு மாசத்துல பேங்க் அக்கௌண்ட்ஸ்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு இருநூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாயை முன்னூத்தி எண்பத்தெட்டு பேங்க் அக்கௌண்ட்ஸ்ல இருந்து ஒரு பேங்க் எடுத்திருக்காங்க. ஆனா அதெல்லாம் யாரோட பணம் தெரியுமா? பேங்க் அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் கூட வைக்க முடியாத சாதாரண ஏழை மக்களோட பணம். இங்க ஏழை மக்கள் வயித்த கட்டி வாயை கட்டி சம்பாதிக்கிற அவங்க பணமே அவங்களுக்கு சொந்தம் இல்ல. ஆனா பல வழியில வர பணக்காரனோட பணத்துக்கு பேங்க் லாக்கர்ல ப்ரொடெக்ஷன். இதை தான் நான் சாபம்னு சொல்றேன். நம்ம மக்கள் சம்பாதிக்கிற பணம் ரெண்டே விஷயத்துக்கு தான் செலவாகுது. ஒன்று குழந்தைங்களோட படிப்பு செலவு, இன்னொன்று மருத்துவ செலவு. இது ரெண்டுத்தையுமே தரமானதாக கவர்மெண்ட் கொடுத்தாலே இங்கே ஏழைங்களே இருக்க மாட்டாங்க. அது இல்லாததுனால தானே இங்கே பல ஏழைங்களுக்கு பணம் சாபமாகவே இருக்கு. இப்போ இருக்கிற ட்ரெண்ட் என்ன தெரியுமா? அறுநூத்தி ஐம்பது மார்க் எடுக்கிற பசங்களும் பணக்கார பசங்களா இருந்துச்சுன்னா எம்பிபிஎஸ் படிக்க முடியும். ஆனால் ஏழை மாணவர்கள் ஆயிரத்தி நூற்றி அறுபது மார்க் எடுத்தாலும் அவங்களால எம்பிபிஎஸ் படிக்க முடியாது. அவங்களுக்கு பிடிக்காத ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்ஸை தான் எடுத்து படிச்சுட்டு இருக்காங்க. இங்க பல பேருக்கு எம்பிபிஎஸ் ஆகணுன்ற கனவு வெறும் கனவாவே போயிட்டு இருக்கிறதுக்கு பணம்ன்ற ஒரு பேப்பர் தானங்க காரணமா இருக்கு. இப்போ கொஞ்ச நாளா சுவாசிக்கிற ஆக்சிஜனே பணத்துக்காக வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுக்குன்னு ஷோரூம் ஓப்பன் பண்ணி அதை கேன்ல அடைச்சு பெர் ஒரு ஹவருக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும். இதை சாபம்னு சொல்லாம வரோம் நான் சொல்ல முடியும்? பணத்துக்காக சுவாசிக்கிற காத்தை தாண்டா விற்கலன்னு சொல்லிட்டு இருந்தோம். இனிமேல் அதை கூட சொல்ல முடியாது. ஐயா, பணமும் சந்தோஷமும் பரம விரோதிங்க. ஒன்னு இருக்கிற இடத்துல இன்னொரு நாள் இருக்க முடியாது, ஒன்னு இல்லாமலும் இன்னொரு நாள் இருக்க முடியாது. கவிஞர் கண்ணதாசன் நாட்டுல நடக்கிறது அப்பவே சொல்லிட்டு போயிட்டாரு. தப்பு பண்ணவனும் தனக்கு நியாயம் கேட்பான், தப்பு பண்ணான்னு பழி சுமத்தப்பட்டவனும் தனக்கு நியாயம் கேட்பான். ஆனா நியாயம் யாருக்கு தண்டனை யாருக்குன்றத பணம் மட்டும்தான் முடிவு பண்ணும். அங்க பணம் சாபம் தான், வரம் கிடையாது. பணம்ன்ற ஒரு காகிதத்தை பெற சிலர் அன்பை இழந்து, பண்பை இழந்து, குணத்தை இழந்து, நட்பை இழந்து, கற்பை இழந்து, கண்ணியத்தை இழந்து, வாலிபத்தை இழந்து, வாழ்க்கையே இழந்துடுறாங்க. அதை தான் நீங்க வரோன்னு சொல்றீங்களா? ஒரு பணக்காரன் வாழ்க்கையில முன்னேறணும்னா அவனுக்கு பல பணம் இருந்தாவே போதும். ஆனா ஒரு ஏழை வாழ்க்கையில முன்னேறணும்னா அவனுக்கு பல அவமானங்கள் மட்டுமே போதும். அதை தான் அருவி படத்துல அழகா சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை நீங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. விரும்புவதால் கருவறையில் மீண்டும் இடம் கிடைப்பதில்லை, வெறுப்பதால் கல்லறையும் நம்மை விடப்போவதில்லை. வாழும் வரை பணம் மீது மோகம் பேராசை இல்லாமல் உறவுகளோடு மகிழ்ச்சியாக இருப்போம். ஆக என்றைக்குமே பணம் சாபம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.